இந்த வெயில் காலத்தில் எப்படி உங்கள் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறது,
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
இதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். உங்களுக்கு வெளியே வெயில் ஜாஸ்தி இருக்கும்போது எல்லா விதமான இடங்களுக்கு வந்து ரத்த ஓட்டத்தை அதிகம் பண்ணிவிடும்.
போ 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 போ.
நம்ம தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய வேர்வை நாளங்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நல்லா ரத்த ஓட்டம் நல்லா வர்றதுனால அது வந்து வேர்வையாக உங்களுக்கு நீரை வந்து வெளியே தள்ளும். அது மறுபடியும் ஆவியாகும்போது உடம்பு குளிர்ச்சி ஆகும். அதில் வந்து நீர் மட்டும் வெளியே போகிறது இல்லைங்க, உடம்போட உப்புச்சத்து, முக்கியமாக சோடியம் குளோரைட், சிறிதளவு பொட்டாசியம், இதுவும் வந்து அந்த வேர்வை மூலமாக வெளியே. இப்போ நம்ம என்ன வகையான உணவுகளை நம்ம உட்கொள்ள வேண்டும், இருக்கிறதுலே சிறந்த உணவு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதாரண நம்ம தண்ணீர் தான்.
என்னங்க ஐயா?
தண்ணீர் தான்.
தண்ணிய போட்டா
வெயில் காலத்துலலாம் மூணுலேருந்து நாலு லிட்டரு ஐந்து லிட்டரு கூட நீங்கள் குடிக்கலாம். இது பெரும்பாலும் நம்ம எடுக்கிற உணவுகள்லேயே நமக்கு தேவையான சோடியம் சத்து, பொட்டாசியம் சத்துலாம் கிடைச்சிரும். காய்கறி, கீரை, நம்ம நார்மலாக சமையலுக்கு உப்பு போட்டு சாப்பிட்றோம், இதெல்லாம் ஓகே. ஆனால் செயற்கையான உணவுல இதுக்கு பெஸ்ட்டான விஷயம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண ஓஆர்எஸ்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஓஆர்எஸ் பாக்கெட் ஒன்று வாங்கி நீங்கள் ஒரு பாட்டில் தண்ணியில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு தேவையான சோடியம் சத்து, பொட்டாசியம் சத்து, குளோரைட் சத்து கிடைச்சிரும். இதை தவிர மற்ற எதுவுமே வந்து பிரயோஜனம் கிடையாது. இளநீர், மோர், அப்புறம் ஓஆர்எஸ். இதை தவிர ஈவன் பழ ஜூஸ் அதெல்லாம் கூட அந்த அளவுக்கு பிரயோஜனம் இல்லை. கூல்ட்ரிங்க்ஸு சுத்தமாக பிரயோஜனம் இல்லை. வேறு எந்த உணவுகளும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.